அம்மாவை சேர்த்து இட்டா அப்போ திட்ட மாட்டாங்க. அப்புறம் நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம்.
இரண்டு பேரும் ஆம்பளையா நீங்க?
தங்கமே வா, மண்ணு சாப்பிட்றது மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம்.
ஏங்கே ஏண்டா அறிவு, அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாது.
வே ஆ என்ன வாய் உனக்கு இப்படியே போகுது
என் வாயே அப்படித்தான், அது ஒரு காரணத்தை அது மாதிரி ஆயிடுச்சு அந்த வாய்.
பாப்பா? நீ பேசுவது எங்களை வா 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 வா. டேய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடினாம, தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடினாம மாமையிலே அவனுக்கு ஓட்டு போடுவான்.
எம்மா
ஏய், அவளை போய் யாருன்னு போய் கேள்றானாக்கா, அவ பேரு என்னன்னு கேள்றானாக்கா தன்னை தனி பெருந்திரி நீங்க.
அத்தை சாணம்.
ஏய்
உங்க மாமி சாணம்.
வாடாங்க, இனி முத கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
இந்த பேர் கேட்டு வரங்க. ஏய், உம்மளை பேரை சொல்லுடி.
டேய் சொல்ல முடியாது போட டால்டா போட.
அடிங்க உம்மா பாமா இல்ல. ஏய், பேரை சொல்லு.
சொல்ல முடியாது போட.
அடிக்கிற அடியில உங்க அம்மா இங்கே அரைப்படி மூத்திரம் பேசிப்ப.
டேய் போட சொல்ல முடியாது போட.
சொல்ல வச்சு ஏந்து வாடா.
முடியாது போட.
ஏய், அவள் பெயரை கேட்காம இந்த இடத்தை விட்டு போகணும்.
ஒரு பொட்டை சிரிக்க போடான்னு கேக்குறா.
ம், முதலாமா அவளை.
உம்மால தூக்கி போட்டு நக்காம அவளை.
இந்த மாதிரி எம்ம நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி
வேற வேற சொல்ல முடியாது. அடியாது மாடு படியாது. உம்மா அடிக்கிற அடியில பேரை கக்கற பார். உம்மால உன் பேர உம்மள வாய மூடு.
என் பேரு
உம்மள பேர் வாய மூடு. உம்மள பேர் உம்மள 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 வாய மூடு.
ஏய் ஏய் ஏய், வாடங்க
உம்மள பேர் உம்மால சூத்த கீசிடுவேன் தேவடியா அம்மால.
வாடங்க குறாத. ஆமா, அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன்,
சொன்னாலா? சொல்லல. அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
டேய், ஆமா, உன் பெயர் என்ன?
என் ப
ஊராவாய ஊராவாயா. பேர சொல்ல, உன் பேர் என்ன?
அதான்
ஊராவாய. பேர சொல்ல, உன் பேர் என்னடா?
என் ப அவன் வாயை முட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
ஊராவாய. ஏண்டா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா அவ பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னதுடா டேய்
இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது.
வேலை கிடையாதா?
ஒரு வாரம் விடுமுறை.
என்ன அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்,
தோலாவது உரிக்கிற.
நானே உச்சிக்கிறப்போ.
மாமா.
ஏய், என்னடி?
டேய் போட உள்ள.
ஏயா,
போடான்றே, போடா டேய். மாமா
நித்யா மாமா அவங்கள கூப்பிடுறாங்க.
போடா டேய். மாமா மாமா
மாலை இதுக்கு தான் பையன் வந்தான் போல இது கம்பெனிக்கு. சந்தில கடை வட்டம் பார்த்தியா?
டேய்
செல்லா அப்ப டாய் அவர் பெட்டிக்கார மாமா பார், மிருதங்கார மாமா, இந்த பார் பொட்ட மாமா.
படா பார்க்க மாட்டேன், படா பட பார்க்க மாட்டேன்.
டேய் யார் போடா வரம்போ. டேய் யார் யாவா போயிட்டானா?
போயிட்டாங்க, அவன் போயிட்டான்.
யாரு தெரிஞ்ச யாரு இது? இன்னாடி மூத்திர பேச்சு வேற போட்டுக்கிறான். யாரு
என்ன பேச்சு?
யாருடா
மாமா
போடி மாமா வரு.
போடவுலா?
சாம்பர்
ஆ
மாமா.
டேய் என்னதானே
ஏய் போடா தூர போடான்றே, அப்படியே காட்டு பண்ணி போடு.
போடாவா?
மாமா மாமா I love you மாமா.
மாமா
ஆமா மாமா.
மாணி மயிலே முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிற.
ஆ ஆஹா அப்படியா?
அடிமானே தேடு இந்த மாம போடு ஒன்பது மானே தேடு. கை கட்டுறது வாய் கட்டாத போ. பாப்பா பாப்பா வா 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 கீழே போடு வா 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 நின்னுக்கணும் வா. மாணி அன்பி ஆறுயிரே, கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் தவம் இருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்த பிறகு என்ன பின்னாடி திரும்புதாண்டா?
காவியமும் எது அழகு?
உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு,
ஏச்சி போடா பட மூஞ்சி பட.
உனது மூக்கோ அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது ப இந்த பாடுகோழியா நின்னுங்கிறான்.
ம்
என்ன அம்மால போ, மாமாக்கு லவ் தயவு செய்து போ, உள்ள போ, போ.
போயிடு வா.
அன்பி அழகி, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு.
மாமா யாரு மாமா அவன்?
அவன் கிடக்குறான் ஆந்திராவுல லாரி ஓட்டிக்கான். ஏதோ மீச பெருசா இருக்குதோ கம்பெனில சேர்த்தவில்லை. அன்பி அழகா என்ன ஒண்ணு ஹைட்டு தான் ஏற்ற மாட்டுது.
கேட்டு போட்டு யாரு?
நீயும் நானும் திருமணம் செய்து கொண்டால் கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம்,
பிரியலாம் பிரியலாம்.
வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அப்ப அந்த வேனு
அது நம்மளுக்கு கிடையாது, அவனை ஏற்ற போட்டோம். அதுக்கு நீ உடச்சிட போறீங்க, எப்பா போய் போய் போய். உன்னை விட்டு நான் பிரிவதாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
அம்மாவை காம்பிளான் கொடுக்க சொல்லி நான் ஹைட்டா வளர்ந்து
ஆ ஐயோ ஐயோ, எப்படி இவன் சுத்திட்டு வரான்?
மச்சான் இதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிருந்தா
ஐயோ ஏய் பயமா இருக்குடா எனக்கு.
டேய் அலறி போடுவ, நீ செத்து போடுவ, எய்ட்ஸ் வரும்.
அப்படியா? அந்த அளவு சொல்லுங்க.
என்னோடு முடிஞ்சு போட்டு நீங்க போயிடுங்க தடுத்துருங்க.
சொன்னா ஒரு சந்தோஷமா நான் போயிடுறேன்.
அவங்க எடுக்கிறான் எய்ட்ஸா வரும் வராதுல்ல.
ஐயோ தவறு, அதெல்லாம் தவறு.
ஆ ஊரு பட்ட நம்பர் வாங்கலையம்மா.
டேய் நான் பத்தினிடா, பத்தினி நானு.
காயில கணக்கு எடுத்தா தான் தெரியும் எத்தினு.
வாய மூடு, தவறாக பேசாத ஒரு பெண்கள் பத்தி.
அன்பே ஐயோ செத்துடலாம் நான். அத்த மக உன்ன நினைச்சேன்.
ஆபுவா தாத்தா தாத்தா, யார் தாத்தா நீங்க?
பாரு தம்பி, டேய் என்னை பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது. நானா தாத்தா? ஆ ஆ கேட்டீங்களா?
ஏய்,
ஆமா, யார் நீ? என்ன நாடு? உனது பெயர்?
ஏங்க என்ன யாருன்னு கேட்கிறியே? நீ யார்? எந்த நாடு? உடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது பார்,
மகேந்திரபுரி நாடு.
ஆமா.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருநாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆ, மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
ம், அப்படியா? இங்கு தான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ம்.
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
என்னிடம் இருக்கீங்க இருக்குங்க.
ஆமா, உன்னிடம் இருக்கா? சீக்கிரம் கொடுங்க, தண்ணி தாங்க தாங்கலங்க, தாங்க. ஐயோ, உயிர் போதுங்க.
வாங்க.
கொடுங்க, தண்ணி கொடுங்க.
என்னங்க தண்ணி
இப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்கு.
என்னங்க தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணி தாங்க தீர்ந்துச்சுங்க. ம் ம்,
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
ஆ,
அப்படியா?
ஏய் கண்ணு வாங்க.
என்னங்க?
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
ஆஹா.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட், அருமையான பெயர் சுகந்தி. பியூட்டிஃபுல் சுக பிளஸ் இந்தி சுகந்தி, சுகந்தி.
அழகான பையன்.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால் உனக்கு
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஐயா போதிருத்தீங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை வீடு.
ஐயா,
ஒரு கோபுரமும் ஒரு குப்பை வீடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
நீயா குப்பை மேடு?
ஆமாம்.
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமல்ல சொன்னாங்க காட்சியளிக்கிறாயே. சுகந்தி, உன்னை கூற விரும்பட்டுமா?
சொல்லுங்க.
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆனால்
இப்படி பேரடுக்கு படுத்த பெண்ணை
இதுவரை நான்
என்னங்க, நாங்களும் உலகத்துல எத்தனையோ ஆம்பளை பார்த்திருக்கேன். உன்னை மாதிரி காட்டு பண்ணி இப்பதாங்க பாக்குறேன்.
ஏய், நானா காட்டு பண்ணி?
ஆஹா, என்ன அழகா இருக்கிறாயே
சுகந்தி, கட்டான விட்ட கட்டி அணைக்க வேண்டிய இளமை
ஆஹா,
பருவம் எல்லாமே பருவம். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு,
என்ன அழகு, என்ன உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகு பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கே மனமே இல்லை புள்ளிமானே. வா, இந்த நேரத்தில் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் எப்படி இருக்கும்?
கொடுக்கலாமே மொத்தம்.
வா கண்ணே.
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன அழகு.
ஆ
இந்த முகத்தை பார்த்தா எப்படி காட்சி அளிக்குது?
எப்படி?
சுகந்தி, காதல் கொண்ட நான் நடி, கட்டி முத்தம் தாயடி, காமன் கலை காட்டிடடி, கட்டி இங்கு வாயடி.
ஆ, ஐயோ, ஆ, அம்மம்மா, ஐயோ, அழைப்பு.
ஓ
காதல் கொண்டே நான் காமன் கண்ணை வாட்டு தட்டி
கட்டிலுக்கு வாயண்டி. ஆ
பாய்வோ.
ஓ
அண்ணன் பிள்ளை சடையோ அன்னைக்கு தோணுது உன்னைய.
நானா? அட பாவி.
அங்க அழகு அழகு முகம் அழகு. அண்ணன் நடையும் பிள்ளை சடையும் அழைக்க தோணுது உன்னைய.
ஆஹா, உண்மைதான் உண்மைதான்.
அங்க அழகு அழகு முகம் அழக வைக்குது எதைய. அள்ளி உன்னையான தேடிவேன் ஆசை தீர நான்.
நானா? அட பாவி,
அள்ளி உனையான தேடிவேன் ஆசை தீர நானே,
அள்ளி உன்னையான தேடிவேன் ஆசை தீர நான்.
அட பாவி.
அந்த
அந்தரத்தில் சாதிப்பேன் அழகு சிலை மானே.
ஏய் வளர.
காதல் கொண்டே நான் அடி கட்டி மொத்த தாயண்டி, கமன் கனை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி.